Raktha Ganapathy maanthiriga payirchi நன்மைக்கு மட்டும். இப்போ வந்து பார்த்தோன்னா நம்ம பல லட்சங்கள் கோடிகள் கூட இப்போ செலவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கோடிக்கணக்கு கஷ்டப்பட்டு அந்த வீடு எல்லாம் வாஸ்து பார்த்து அதை பார்த்து எல்லாம் கட்டிடுவாங்க. ஆனால் அதில் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் விட்டுரும், அதை யாரும் கண்டுக்க மாட்டாங்க. ஏன்னா அவ்வளோ ஓடி ஓடி செய்வாங்க. ஆனால் இந்த சின்ன விஷயத்தை சரி பண்ணுன்னா முடியவே முடியாது. இதுக்கெல்லாம் காரணம் வந்து பார்த்தோன்னா அந்த மூன்று பொருள் இருக்கும். அந்த மூன்று பொருள் ஏதாவது ஒரு பொருள் அங்கே வந்து பார்த்தோன்னா ஒடிஞ்சிருக்கும். அந்த மூன்று பொருளில் ஏதாவது ஒடிஞ்சிருந்தால் இவங்க வந்து சரி பண்ண மாட்டாங்க. அப்போ என்ன ஆகுன்னா ஒரு வீட்டில் அந்த பொருள் உடையும் போது அந்த வீட்டில் வந்து பார்த்தோன்னா பல பிரச்சனைகள் உருவாகும், பல தெய்வங்கள் உள்ளே வராமல் தடுக்கும், சில லட்சுமி கடாச வரத்தை தடுக்கும். அதே மாதிரி வீட்டில் வந்து பார்த்தோன்னா நிம்மதி இல்லாமல் சில பிரச்சனைகள் வர சாய்க்கும். இந்த மூன்று பொருளில் வந்து பார்த்தோன்னா யாரும் கரெக்ட் பண்ணலைன்னா நிறைய ஆபத்துகள், இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். ஆனால் இது ஈஸியான முறை தான். இது ஈஸியாக இந்த மூன்று பொருளை நீங்கள் சரி பண்ணிங்கன்னா அந்த வீடு சுபட்சம் வராதான். இந்த மூன்று பொருள் என்னென்னா, ஒன்று வந்து பார்த்தோன்னா ஜன்னல். இப்போ ஒடிஞ்ச ஜன்னலில் என்ன பண்ணுறாங்க, நம்ம மாத்திரத்தில் அந்த ஒடிஞ்ச ஜன்னல் ஒன்று. அடுத்து வந்து கதவு என்ன பண்ண ஒடிஞ்சிருக்கும், அதையும் நம்ம மாற்றுறதில்ல, சரி அதை கரெக்ட் பண்ணுறதில்ல. அடுத்து வந்து பார்த்தோன்னா டைல்ஸு, இந்த டைல்ஸை போட்டுருப்பாங்க, அதில் ஏதோ ஒரு விஷயம் ஒடிஞ்சிருக்கும். இந்த மூன்று பொருளில் வந்து பார்த்தோன்னா ஏதாவது ஒரு இருக்கும். இப்போ வந்து பார்த்தோன்னா ஜன்னலில் வந்து பார்த்தோன்னா ஜன்னல்லாம் வந்து பார்த்தோன்னா நல்ல ஒரு தெய்வத்தன்மைக்குடையான அந்த வாசனைக்குண்டான, இப்போ வீட்டில் இருக்கிற நம்ம சாமரணி போட்டால் கூட அந்த வாசப்படியிலையும் ஜன்னலில் தான் உள்ளே வெளியே போயின்னு வந்துன்னு இருக்கும். இல்லை அடுத்தவங்க வீட்டில் போட்டால் கூட நம்ம வாசல் ஜன்னலில் தான் வரும். அதே மாதிரி வாசப்படியில் வரும். அந்த ரெண்டு ஒரு விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயம்தான் நீங்கள் உடனே கண்டிப்பாக சரி பண்ணுறீங்க. ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டுக்கு அடித்தளம் வந்து மெயின் வாஸ்கல், அந்த மெயின் வாஸ்கலே வந்து சரியில்லைன்னா இப்போ நம்ம போகிற எடுத்த காரியங்கள்லாம் தோல்வி அடையும். ஏன்னா எல்லாமே இங்கே தடைப்பட்டுரும். எப்பவுமே அந்த காலத்தில் வந்து பார்த்தோன்னா எல்லாத்தையும் பண்ணிடுவாங்க. அந்த வாசப்படியை மட்டும் மட்டும் அழகாக சிங்காரித்து நல்ல செலவு பண்ணுவாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா மெயின் வாசகடி தான் நம்ம அடித்தளம். ஏன்னா மெயினில் நம்ம ஒரு குடும்பத்தை வந்து நல்லா நிலைச்சிக்கூடிய விஷயம், வலது காலை எடுத்து வச்சு போகக்கூடிய விஷயம் அந்த மெயின் வாசலுக்கு தான் இருக்குது. அந்த மெயின் வாசலில் வந்து ஏதாவது ஒரு விஷயம் ஒடிஞ்சிருச்சுன்னா தயவுசெய்து சொல்கிறேன், உடனே நீங்கள் வந்து அதை கரெக்ட் பண்ணிங்க. அதை தான் உங்களுடைய இது இருக்கும். அதே மாதிரி இந்த மெயின் வாசலில் வந்து பார்த்தோன்னா வசி சம்மந்தப்பட்ட மூலிகைகள் மரங்கள் வைவீங்க. ஏன்னா நிறைய பேர் வாசப்படியில் வந்து வசி சம்மந்தப்பட்ட இந்த தேக்கு, இந்த வேங்கை, இந்த மாதிரி நிறைய வசி எது இருக்கோ அந்த மாதிரி இதில் வைங்க. அதுதான் வந்து தெய்வ ஆற்றல் வரும். அதில் தான் வந்து பார்த்தோன்னா கதவுல வந்து பார்த்தோன்னா தேவதைகள், இந்த மாதிரி விநாயகர், கிருஷ்ணர், இந்த மாதிரி ஃபோட்டோஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு காரணமே நம்ம முதல் முதல் காலை வச்சு வைக்கக்கூடிய இடம் சுபச்சு வரணும். இதிலேருந்து அடுத்த தளம் போகும்போது தான் வீடு சுபச்சு வரும். அதனால் மெயின் வந்து அந்த வாசப்படியில் ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை இருந்தால் அதை உடனே அதை சரி பண்ணிடுங்க. அது ஒரு விஷயம் இருக்குது. அடுத்து வந்து ஜன்னலில் நம்ம காற்று வாங்கக்கூடிய விஷயம், வாசனை திரவங்கள் போக வர இது அதுவும் ஒரு தெய்வாற்றலுக்கு உண்டான விஷயம். அதிலே நீங்கள் வந்து ஏதாவது குறைகள் இருந்தால் அதையும் உடனே சரி பண்ணிடுங்க. அதுவும் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி வீட்டில் வந்து எதனா பாருங்கள், இந்த டைல்ஸ் ஒட்டிட்டு ஆடும் ஒரு சைடு அந்த மாதிரி இருக்கக்கூடாது. இல்லை ஒரு இடத்துல மொக்கை எடுக்கும், அந்த மொக்கை என்ன பண்ணுங்க, அப்படியே சரி பண்ணாமல் விட்டுக்குவாங்க. இதனால் சின்ன சின்ன பிரச்சனைகள்னால தான் நம்ம வாஸ்து பிரச்சனை வருது. அதுக்கு உடனே நீங்கள் என்ன பண்ணுங்க, யாராவது ஒருத்தர் கூட்டின்னு வந்து இது வாஸ்து சரியில்லைன்ட்டு எல்லாத்தையும் இடித்து போட வச்சுருவாங்க. அதனால் அதை மாதிரி தயவுசெய்து பண்ணாதுங்க. நீங்கள் அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை அந்த டைல்ஸை கரெக்ட் பண்ணிட்டீங்கன்னா அந்த வீட்டில் எல்லாமே வந்துடும். இப்போ நம்ம நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, தெய்வங்கள் மூலியமே வரும்னா வீடு அமைப்பு கரெக்டாக இருக்கணும், வீட்டில் எந்த பொருளும் ஒடியாமல் நல்ல பாதுகாப்பை வைக்கணும். இந்த மாதிரி பாதுகாப்பு வச்சா கண்டிப்பாக எல்லா தெய்வங்களும் வீட்டுக்குள்ளே வந்துடும். வீடு வந்து என்ன ஆகும், குடும்பம் ஒட்டிமை நிலைக்கும். அதே மாதிரி அந்த வீடு பார்க்கறதுக்கு சுபச்சு இருக்கும். அதே மாதிரி அந்த வீட்டில் வளர்ச்சி தெரியும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த வீட்டில் இருந்தம்மா நல்லா ஓஹோன்னு இருந்தேன், அப்படியே நல்ல பணமாக கொட்டிச்சின்னுவாங்க. திரும்பி இன்னொரு வீட்டுக்கு போனேன், அந்த ஊரில் கஷ்டமாக இருந்துச்சு, அப்படியே நடுத்தருக்குன்ட்டு அப்படியே தரமாட்டோம். இதுக்கெல்லாம் காரணம் இந்த வீட்டுடைய அமைப்பு கரெக்டாக இல்லாதனால். அதனால் இந்த வீட்டுடைய அமைப்பை கரெக்ட் பண்ணுறதுக்கான அந்த வீடுங்கள் நீங்கள் போகும்போது இதை கண்டிப்பாக நிச்சயமாக பார்த்துட்டு அந்த வீட்டுக்குள்ளே போங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நமச்சிவாயா.